அந்த கூறு மகையாக தீர்த்த மகம் உண்டு. அந்த குங்கும வாழ்வாங்க மகதாங்க. அந்த மாறுபட சூதன மதமுகம் வைத்த அந்த வழியிலே மனமுறைய வந்த முகமாற.
மகாராஜா
குருவே நான் இச்சபைக்கால் பிரார்த்திக்கும் போது என்னை யாரை தெரிந்தாயா?
சாமி படிக்கும் பொழுது சொன்னால் தெரியும் சாமி.
சொல்லிக் கொடுக்காத வித்தை கற்றவருக்கு தெரியும், கற்றவருக்கு தெரியும்.
சொண்டு போட்டாலும் வராது. கல்வியினோட அருமை, பிள்ளையின் பெருமை.
அத்தன்மை போல் இங்கு பச்சையம்மன், முத்துசாமி, கருப்பசாமி, வீரபெருமாள் என்று சொல்லக்கூடிய நான்கு தெய்வங்களும் கோத்தாரிப்பட்டி சேலத்தில் வாசம் செய்யக்கூடிய இந்த அம்மன் ஆலயம் சேலம் மாவட்டத்திலே பிரசித்தி பெற்ற ஆலயமாக திகழ்கிறது.
ஆமா ஆமா ஆமா
அது மட்டுமல்ல, கோவளங்காட்டை சேர்ந்த மூர்த்தி, ஆலாக்காட்டை சேர்ந்த மாதுவாசியா, இன்னும் மூலப்பாதை சேர்ந்த விஜயன் அவர்களால் இந்த செட்டை உருவாக்கி இந்த அமாவாசை அமாவாசை தவறாமல் முடித்து இந்த நாடகத்தை விடா முகர்ச்சியாக இங்குள்ள குருபெரியோட ஆதரவாகவும் இளைஞர்களுடைய ஆதரவாகவும் இங்கு விடாமுயற்சியாக நடத்தி வருகிறோம்.
சரி. ஆமா ஆமா ஆமா.
இந்த விடாமுயற்சியாக நடத்தக்கூடிய நாடகம் விஷ்ணு புராணத்தில் ஒரு பாகமாகப்பட்ட பத்மாவதி திருமணம்,
நாடகம் ஓ, பத்மாவதி கல்யாணம்.
சீனிவாச பெருமாள் திருமணம் என்னும் நாடகத்தை இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய குரு பெரியவர்களால் அரங்கேற்றம் செய்கிறார்கள்.
சரி சரி. நாடகத்தை ஆமா
மாதவா, இந்நாடகத்தில் தாளத்திலே மேளத்திலே சொற்சோழ நடைமுறை பாவனை ஏதாவது குறைபாடு இருந்தால் 10 மாதம் 300 நாள் உங்க அங்கத்தில் ஈன்றெடுக்கக்கூடிய சிசுவாகப்பட்டது ஏதாவது தவறு செய்துவிட்டால் எப்படி எடுத்து மார்போடு அனைத்து அங்கங்கள் அவ்வாறு மன்னிக்குமாறு என் சிறந்தாட்சி கணக்கு.
அது மட்டுமல்ல, கற்பூர தளத்தில் வாசம் செய்யக்கூடிய செல்வம் ஐயா அவர்களும் நம்ம நாடகத்தை கையாலேயே செய்து ஒளிபரப்பு செய்கிறார்கள்.
சரி. ஆமா ஆமா ஆமா.
அவர்கள் குடும்பமும் இந்த அம்மா நாளையில் எப்படி புகழ் வாங்குறதோ அது மாதிரி நன்றாக இருக்க வேண்டும் என்று அவரையும் வாழ்த்தி வழங்குகிறேன்.
ஆ ஆ ஆ
மாதவா, இந்நாடகத்தில் நான் வேலை வந்தபோதுதான் முட்டாள் விடுவர்கள் பெற்றுக்கள் வித்துக்கள் இந்நாடகத்தில் என்னால் என்ன நடைபெறுங்கள் ஒவ்வொன்றும் சொல்லி வர வேண்டும்.
ஆ நாடகத்தில் ஆ சரி. என்ன நடக்கும் போது ஆ
செவி கூர்ந்து அபயிக்க வேண்டும்.
அப்படியாகட்டும்.
நான் கோரி சாவத்தில் வந்தால்
சாமி, மாடு எங்க சாமி கட்டிட்டு வந்துக்கிறீங்க?
இதனால் அத்திரி, அகத்தி, வல்லிஷ்டர், வால்மீகர், சதானந்தர், நாரதர், பத்துவாசர், தும்புரர் இப்படி சொல்லக்கூடிய முனிவர்களிலே பல சிறந்த முனிவராக இருக்கக்கூடிய என் பெயர் பிருகமுனி.
ஓய். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ முனிவருக்கு.
ஏய் ஏ இருங்கப்பா, என்ன சொன்னா?
முனிவருக்கு.
பெருக்கானா?
ஆ
பிருகமுனி.
ஏங்க அவன் பெருக்கான் பெருக்கான்னுகிட்டு இருக்கிறாங்க.
ஏ சிதையா, உள்ள போகக்கூடாது.
ஆ சரி ரைட்டுங்க.
அப்படி பிறகு முனியாக இருந்தாலும் தேவாதி தேவர்கள் ஒரு பிரமமும் அசுராதி ஒரு பிரமமும் இப்படி அமிர்த கிடைக்கும் போது நான் பல தேவர்களுடைய முனிவர்களுடைய அபிஷேகத்தினால் பிறந்தவனினால் வீரம், விவேகம், அறிவு, ஆற்றல் படைத்த என் பெயர் கோபக்கார பிருகுமுனி.
ஆ பிறகு முடியாக இருந்தாலும் தேவாதி தேவர். ஆமா. ஆ சரி. ஆ வீரம் வீரம். ஆ ஆ கோபத்தால பிறக்க முடியாது.
ஆமா, அப்படி இருந்தாலும் ஒரு நாள் நிலத்திலே ஆத்தங்கரை ஓரமாக
சரி சரி சரிங்க. இருந்தாலும் ஆ ஆ ஓரமாக ஆ ஆ ஆ
அத்திரி, அகத்தி, வசிஷ்டர் இப்படி சொல்லக்கூடிய மாமுனிவர்கள் தவம் செய்து கொண்டு யாகம் செய்து கொண்டிருந்தார்கள்.
ஓ யாகம்.
ஆமா, அந்த யாகம் செய்யும் போது யார் வந்தா தெரியுமா?
சரி சரி. ஆ சரி.
திருலோக தஞ்சாயா விளங்கக்கூடிய நாரத மகாமுனிவர் அந்த இடத்துக்கு வந்தாரு.
ஆ சரி சரி.
அந்த யாகம் செய்யக்கூடிய இடத்துக்கு.
ஆ ஆ சரி.
சாமி, அவரும் தப்பா கேட்கல, இப்படி கடுமையான ஒரு யாகம் செய்கிறீர்களே, இந்த யாகத்தில் வரக்கூடிய பலனை யாருக்கு உபயோகமாக தருகிறீர் அப்படி என்று ஒரு கழகத்தை உருவாக்கினார்.
ஆ ஆ ஆமா. சரி.
நாரதன்.
ஆ
அப்ப அந்த சபையில் இருந்த அந்த யாகத்தில் இருந்த அத்திரி முனிவர், தேவர்கள், முனிவர்கள் எவ்வாறு திகைத்து விட்டார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி சரி.
நாரதன் கேட்கக்கூடிய பதிலுக்கு கேள்விக்கு பதில் கூற இயலவில்லை.
பதில் தரவில்லை. ஆமா.
அப்படி என்று திகைத்து விட்டார்.
சரி.
நீயே சொல்லப்பா என்று நாரதனை கேட்க, அப்ப காத்தல், அழித்தல், படைத்தல் என்று சொல்லக்கூடிய மும்மூர்த்தி தேவர்களே யாருக்கு சார்ந்த குணம் இருக்கிறதோ,
ஆ ஆ ஆ ஆ அழித்தல். ஆ ஆ ஆ ஆ யாருக்கு சாந்த குணம் இருக்குதோ?
கோபம் இருக்கப்படாது, யாருக்கு சார்ந்த குணம் இருக்கிறதோ அந்த குலத்துடைய தேவனுக்குத்தான் இந்த யாகத்தின் மூலம் பலிக்கும், உதவும் அப்படி என்று நாரதர் சொன்னார்.
ஆமா. ஆ சரி. ஆமா. சரி.
ஆனால் இந்த பரீட்சையை இது நெருப்பு மாதிரி இருக்கணும், குறிக்கோள் இல்லாத யாகம் பயனற்ற யாகம் அப்படி என்று சொல்லி இந்த பரீட்சையாகப்பட்டது யாருக்கு அப்படி தகுமென்று நெருப்பு மாதிரி இருக்கணும் என்று நாரத மகாமுனிவர் சொன்னார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா. ஆ சரி. ஆ சரி.
ஆனால் தாழ்ந்த குணமுடைய காத்தல், அழித்தல், படைத்தல் என்று சொல்லக்கூடிய மும்மூர்த்தி தேவர்களே இந்த இலக்கியமான குணம் யாருக்கு இருக்கிறது என்று பரிசோதித்து வரும் என்று நண்பாய் அந்த பரிசையை எனக்கே ஒப்படைத்தார்கள்.
ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ ஓ, உங்களுக்கே ஒப்படைத்தார்கள்.
தேவர்களை சென்று யாருக்கு நற்குணம் இருக்கிறதோ அதை அறிந்து வா என்று இந்த மாமுனிவாகப்பட்ட பிறகு முனிவுக்கே ஒப்படைத்தார்கள்.
சரி. ஆ ஆ சரி சரி சரிங்க.
பார்த்தேன், அந்த பொறுப்பை ஏற்று பரிசை, இந்த பரிசை நெருப்பு மாதிரி இருக்கிறது.
ஆ ஆ ஆமா.
வேகமாக இதை கண்டு அறிய வேண்டும் என்று அந்த பொறுப்பை எனக்கு ஒப்படைத்தார்.
சரி சரி சரிங்க.
கைலங்கிரி சென்றேன் வேகமாக.
ஆ ஆ ஆ சரி சரி சரி.
அப்பொழுது உமா மகேஸ்வரியும் ஈசனும் ஒரு ஆசனத்தின் மீது அமர்ந்திருந்தார்கள். நான் வரக்கூடிய வருகையை சற்றென்று பொருட்படுத்தவில்லை.
ஆ சரி.
யாரோ அவதாரத்தில் போறவன் அப்படி என்று என்னை மதியாமல் இருந்து ஆசனம் வைத்து அமர்ந்திருந்தார்கள் சிவபீடத்தின் மீது.
ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ
அதே ஈசா மா முனிவர்களே, தலை சிறந்த முனிவராக விளங்கக்கூடிய கோபத்தில் மிகுதியுற்ற பிறகு முனி என்று நீ சற்றென்றும் அமைதி கொண்டிருக்கிறாய்.
ஆ ஆ ஆ சரி.
உனது பட்டாபி தேவியாக விளங்கக்கூடிய பார்வதி இனியும் அமர்ந்திருக்கிறீர்கள் சிவபீடத்தில்.
ஆ ஆ ஆமா.
அப்படி என்று இந்த பூலோகத்தில் உனக்கு பூஜை செய்ய மாட்டாங்க, உன் லிங்கத்துக்கு மட்டும் பூஜை செய்வாங்க என்று சாபத்தை அவருக்கு சாபத்தை அளித்திருக்கிறேன்.
ஆ ஆ சரி. ஆ சரி சரிங்க.
பிறகு எங்கே சென்றேன்?
எங்கே?
சக்தியாக ஈசனுக்கு அப்படி சாபத்தை அளித்தேன். சத்தியலோகம் சென்று உமா பார்வதி ஈசனை எப்படி அமர்ந்திருந்தார்களோ அதே மாதிரி பிரம்மனும் உமா சரஸ்வதியும் அமர்ந்திருந்தார்கள். அதே பிரம்மா படைக்கும் தொழிலை ஏற்றுக்கொண்ட மமதையால் நான் வரக்கூடிய வருகையை அவமதித்திருக்கிறாய். அதனால் பூலோகத்தில் உனக்கு ஆலயம் இல்லாமல் எப்படி சாபத்தை கோயிலே இருக்கப்படாது அப்படி என்று சாபத்தை அளித்து விட்டேன். இரண்டு தேவர்களும் மமதையால் நான் இட்ட சாபத்துக்கு ஆளாகிவிட்டார்கள். இன்னும் யாருக்கு தெரியுமா? வைகுண்டத்தில் பொற்பீடமாக இருக்கக்கூடிய அந்த வைகுண்டத்தில் ஐயா வாயு தேவனை கண்ணனாயே. இரண்டு தேவர்களும் மமதை கொண்டு விட்டார். யார்? ஈசன பிரமாவம். ஆனா அந்த அழிக்கும் தொழிலுக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய யார்? கண்ணன், வைகுண்ட வாசன், பால்கடல் பண்ணி கொண்ட பரந்தாமன். அவருடைய மனநிலையை பரிசோதிக்க வேண்டும். நமக்கு மரியாதை கொடுக்கிறானா இல்ல அந்த தேவன் போல் மமதை அடைந்திருக்கிறானா அப்படி என்று இப்ப வைகுண்டம் வந்திருக்கிறோம். இருந்த போதிலும் பச்சையம்மன் ஆலயத்திற்கு முன்பாக இந்த பச்சையம்மன் கவுண்டராய் விளங்கக்கூடிய அழக கவுண்டர் என் பங்காளி, எனக்கு தம்பி. அவர் எனக்கு அவருடைய சொத்து எனக்கு நன்கொடை வழங்கியிருக்கிறார். அவருடைய குடும்பமாகப்பட்டது இந்த பச்சையம்மன் கருப்புசாமி நீர் பெருமாள் முத்துசாமி. இவர் புகழ் எப்படி நம்ம சேலம் மாவட்டத்தில் வந்திருந்தோ அது மாதிரி அவர் குடும்பம் நன்றா இருக்கும் என்று இந்த அம்மன் ஆலயத்தின் முன்பாக என் சிறந்தாத்தி வரம் கொடுக்கின்றேன். இசையா.
ஆனால் மன்னா தேவி, இதோ.